அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்து இருபதாம் நாள் சனிக்கிழமை. மூன்று நட்சத்திரங்கள். அதிகாலை பன்னெண்டு நான்கு வரைக்கும் அவிட்டம், இரவு பத்து ஐம்பத்தொன்று வரைக்கும் சதயம், பின்பு பூரட்டாதி. திதி பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று ஒன்பது வரைக்கும் சதுர்த்தி, இரவு பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி, பின்பு சஷ்டி. மூன்று திதிகள் மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல முழுவதும் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய பரிகார முறைகளை மட்டுமே நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே பரிகாரங்கள் இருக்குது. வசிய தாயத்துக்கள், வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள், ஜபமணி மாலைகள், பூஜை பொருட்கள் எல்லாமே இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நாளைக்கு பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனையில் கலந்து கொள்ள விரும்பினாலும், குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு வாராகிதியின் நாணயம் இருக்கு இல்லையா, அந்த குபேர விளக்குல நாணயம் பதிக்கப்பட்டிருக்கும்ல, அந்த விளக்கு குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றி விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்தம் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஆறு டு ஒன்பது. இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ வாராகி தேவி மனதார நினச்சி பூஜை அறையை சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு செவ்வரளி அல்லது மல்லிகை மலர் சாற்றி, இப்போ டிஸ்பிளேல நான் ஒரு சூட்சும தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேன் பாருங்க, அதை முதல்ல எடுத்து வச்சிருங்க. ஒரு தட்டில் கைப்பிடி பச்சரிசி, அதுக்கு மேலே கைப்பிடி துவரம் பருப்பு, பச்சரிசிக்கு மேலே துவரம் பருப்பு, அதற்கு மேலே ஒரே ஒரு விரலி மஞ்சள். இது மூணையும் ஒரு தட்டில் கலக்கக்கூடாது. பச்சரிசிக்கு மேலே துவரம் பருப்பு இருக்கணும், துவரம் பருப்புக்கு மேலே மஞ்சக்கிழங்கு இருக்கணும். கலக்காமல் ஒரு தட்டில் கொண்டு வந்து வச்சிருங்க. வாராகி தேவிக்கு பொட்டு வச்சாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு. தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் தேங்காய் தீபம் ஏற்றிக்கோங்க. அட்சதை அரிசியை தட்டில் பரப்பி தேங்காய் தீபம் ஏற்றிக்கோங்க. அல்லது ஐந்து அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லைங்க ஒரே விளக்கில் எனக்கு அஞ்சு முகம் இருக்குது, பொருத்தலாமா? தாராளமாக பொருத்தலாம். அஞ்சு முகத்துலையும் விளக்கு பொருத்திக்கோங்க. பொருத்திட்டு ஓம் சிம்ஹ வாகினியே நமக இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி தேவியோட திருவுருவ படம் அல்லது சிலை வைத்திருந்தீங்கன்னா அதுக்கு கீழே ஒரு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டுமே என்கிட்ட இல்லைங்க, நான் தீப வழிபாடு தான் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தீபத்துக்கு கீழே ஒரு வெத்தலை வச்சுட்டு ஓம் சிம்ஹ வாகினியே நமக இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு வரி இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள், தவறு கிடையாது. இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை கையில் மஞ்சள் எடுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் எடுத்து முதல்ல சிம்ஹவாகினி நமகன்னு சொல்லி மஞ்சளை அந்த வெத்தலையில் வைங்க. மறுபடியும் எடுங்க. அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, அந்த முறை தான். அதை மாதிரி எடுத்து எடுத்து வச்சு இந்த மஞ்சள் தூளை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் தூளை டெய்லி தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, தீய சக்திங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. மிக மிக எளிமையான சூட்சும பரிகாரம் சொல்லியிருக்கேன். இன்றைய நாளில் வாராகி தேவிக்கு வைக்க வேண்டிய முக்கியமான பிரசாதம் என்னன்னா எள் கலந்த சாதம். சாதத்தை வடித்து அதில் கொஞ்சம் எள்ளு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு நம்ம காகத்துக்கு வைப்போம் இல்லையா, அதை மாதிரி தயார் பண்ணி அதனுடன் கொஞ்சம் மிளகும் உப்பும் சேர்த்துக்கணும். அல்லது என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மிளகு எடுங்க, ஒரு பத்து மிளகு எடுங்க, பத்து எள் எடுங்க, கொஞ்சம் உப்பு எடுங்க, மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. சாதத்தை சுட சுட எடுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நீங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள் இந்த பொடி, மிளகு எள் உப்பு, அதை அதில் போட்டு பிசைந்து வாராகி தேவி முன்னாடி வச்சுருங்க. கையை போட்டு பிசைஞ்சிடாங்க, ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி வாராகி தேவி முன்னாடி வச்சுருங்க. இதை நீங்கள் தாளிப்பு தாளிச்சும் போட்டுக்கலாம். என்ன கடவுள் பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, ஒரு பூண்டு, அடுத்தது ரெண்டு பெருங்காயம் எல்லாம் தட்டி தாளிச்சும் போட்டுக்கலாம். அந்த சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாதத்தை தயார் பண்ணி வாராகி தேவி முன்னாடி வைக்கணும். இது போக எப்பவும் போல் பழம், சுண்டல், சர்க்கரை பொங்கல், மற்ற நெய்வேத்தியங்கள் எது உங்களுக்கு சாத்தியமோ பானகம் கண்டிப்பாக வைக்கணும். இந்த எள் மிளகு கலந்த சாதத்தோடு பானகம் வைக்கிறது எதிரி தொல்லைங்கிறத உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்படி விரட்டி அடிக்கும் இந்த பிரசாதம். வாராகி முன்னாடி இந்த பிரசாதம் பஞ்சமி திதியில் வச்சு, இந்த பஞ்சமியில் வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா எதிரி தொல்லைங்கிறது இருக்காது, பண வசியம் ஏற்படும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நம்ம சேனல் சார்பாக Motivational quotes அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கும், நேரம் கிடைக்கிறப்ப அந்த சேனலை போய் பாருங்கள். தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே அதில் பதிவு செய்கிறேன். அது பூஜை வழிபாடு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தன்னம்பிக்கை வரிகள் அது உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.